செக்யூரிட்டி கொடுத்தா விஜய் வந்துடுவார், பத்மா அவார்டு கொடுத்தா அஜித் இழுத்துருவீங்க.
விஜய்க்கு வந்து இன்று காலையிலே வந்திருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னு மத்திய அரசுல இருந்தே உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. இங்க நிறைய தலைவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த பாதுகாப்பு இல்லாம ஏன் விஜய்க்கு இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்புக்கான அவசியம் என்ன?
இந்த பாதுகாப்புக்கு எது அடிப்படைன்னு நினைக்கிறீங்க? Threat perception. ஒருவருக்கு அச்சுறுத்தல் இருக்குமானால் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம்னு அரசாங்கம் நினைக்குமானால், ஏன்னா மத்திய அரசாங்கத்துக்கு பல்வேறு செக்யூரிட்டி இன்புட்ஸ் இருக்கும், அதன் அடிப்படையில் கொடுத்துருக்கலாம்.
இல்ல ஏன் விஜய்க்கு மட்டும் கேக்குறப்ப பிற தலைவர்களுக்கு அச்சுறுத்தல் இல்லையா?
அதான் சொன்னேன் நான், த்ரெட்டு பெர்செப்ஷன் அடிப்படை. இவருக்கு த்ரெட்டு இருக்குது, கொடுக்கணும்னு மத்திய அரசுக்கு இன்புட் இருக்கலாம், கொடுத்துருக்கலாம்.
அவரை பிஜேபிக்கு இழுக்க தான் நீங்க இதெல்லாம் பண்றீங்க.
எத்தனை பேர் இழுக்கிறது? பத்மா அவார்டு கொடுத்தா அஜித் இழுத்துருவீங்க, செக்யூரிட்டி கொடுத்தா விஜய் வந்துடுவார் அப்படின்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்ட் இல்லையா? அதனால இது எல்லாமே பொழுது போல அவரவர் பேசுகிறாங்க.
நீங்க நம்ம இதுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தப்ப அந்த காளிதாசருடைய நூல் பத்தி சொன்னீங்க, மிகப்பெரிய காதல் காவியம் அப்படின்னு. இன்னைக்கு காதலர் தினம். உங்களுக்கு பள்ளி பருவத்துல இல்ல கல்லூரியில காதல் அனுபவம் உண்டா? உங்களை யாராவது காதலிச்சிருக்காங்களா? நீங்க யாரையாவது காதலிச்சிருக்கீங்களா?
பார்த்தீங்களா, என் திருமணமே காதல் திருமணம் தான்.
எப்படி சார் சொல்லுங்க அதை பத்தி கொஞ்சம்.
என் நெய்பர் பழக்கமானவர், அதனால் திருமணம் செய்து கொள்வதாக முடிவு பண்ணோம்.
ஓ,
எங்கள் அப்பாட்ட பேசினேன், சரி சொன்னார்.
அவங்க வீட்டுல
அவங்களும் என்ன, அதனால் காதல் திருமணம். ஆனால் பெற்றோர்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்களால்
எத்தனை ஆண்டுகள் காதல்?
3 வருஷம் இருக்கும்.
எப்ப சார், காலேஜ் டைம்லயா இல்ல சின்ன வயசுல இருந்து?
இல்லை நான் எனக்கு திருமணமானதே 32 வயசில். அதனால் சஃபிஷியன்ட் ஏஜ் ஆனதுக்கப்புறம்
இன்னைக்கு அவங்களுக்கு வாழ்த்து சொன்னீங்களா?
வாழ்த்து நேற்றே சொல்லிட்டு தான் வந்தேன்.
ஆனா காதலர் தினத்துக்கு வந்து எதிர்ப்பும் RSS சைட்ல இருந்து இருக்கே சார், நீங்க எப்படி?
நான் என்ன சொல்கிறேன், காதல் வேறு, காமம் வேறு. இன்ஃபாக்சுவேஷன், காமத்தால் உந்தப்பட்டு திடீர்னு முடிவெடுக்கிற காதல்கள் ஃபெயில் ஆகிடுது திருமணம். அதனால் ஒரு மெச்சூர்டு ஸ்டேஜுக்கு வந்து அதுக்கப்புறம் 2 பேர் பரஸ்பரம் புரிந்து கொண்டு கல்யாணம் பண்ணால் ஆட்சேபிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் பள்ளி பருவத்தில், கல்லூரி பருவத்தில் காதல் என்பது நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும். ஆகவே அதிலிருந்து குழந்தைகள் விலகி இருப்பது தான் படிப்புக்கு முன்னேற்றத்துக்கு நல்லது. அதுக்கப்புறம் அந்த ஸ்டேஜ் வரும்பொழுது பார்த்துக்கலாம். நான் சொன்னேன், முதல்ல வாழ்த்துக்கள். காதல் என்பது அன்பின் அடிப்படையிலாக இருக்க வேண்டும். ஆனால் இப்போ கல்யாணமே ஆயிடுச்சு, காதல் திருமணம் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ண கற்றுக்கொள்ளுங்கள், ஒற்றுமையாக வாழுங்கள்.
கலப்பு திருமணம், சாதி மறுப்பு திருமணம், இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன சார்?
நீங்கள் இது எப்போ ஆரம்பிச்சது?
நீங்க சொல்லுங்க.
இல்லை, உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கே கேட்குறேன். இந்த சமுதாயம் தொன்று தொட்டு அது இருக்குது. இப்போ சில பேர் அவங்க தான் இந்த சாதி மறுப்பு திருமணத்துக்கு நான் தான் கான்ட்ராக்டர் அப்படின்லாம், இவங்களால தான் ஆணவ கொலையே நடக்குதுங்கிறேன் நான். காரணம், நீங்கள் தூண்டி விடுறீங்க. உங்களுக்கு உதாரணத்துக்காக சொல்கிறேன்னா, வேதங்களை வகுத்து கொடுத்தவர் யாரு சொல்லுங்க? வேதத்தை தொகுத்தது யார்? வேதவியாசர். ஏன்னா வியாசம் என்றால் தொகுப்பது, வகுப்பது. வேதங்களை தொகுத்த காரணத்தால் அவருக்கு காரண பெயர் வேதவியாசர். வேதவியாசரோட அம்மா யாரு? மச்சகந்தி என்கின்ற செம்படப தாய். அப்பா பிராமணர். வேதங்கள் தோன்றிய காலத்திலேயே வேதவியாசர் இரண்டு சமுதாயங்களுக்கு பெற்றோருக்கு பிறந்திருக்கிறார். அப்போ இவங்கெல்லாம் தான் காதலை கண்டுபிடிச்சிங்களா? இவங்க வந்து சாதி மறுப்பு திருமணம். நான் கேட்குறேன், வந்து திரு கிட்டப்பா, இதில் மிகப்பெரிய பாப்புலர் ஆக்டர், அவருடைய மனைவி யார்? KP Sundarambal. ரெண்டு பேரும் வெவ்வேறு சமுதாயம் இல்லையா? திரு கல்கி சதாசிவம் அவர்கள், அவருடைய மனைவி யார்? திரு MS Subbulakshmi. அன்றைக்கெல்லாம் ஆணவ கொலை நடந்ததா? இதில் நான் சொல்லியிருக்கிற ஒத்தருமே ஒருவர் பிராமணர், கிட்டப்பா பிராமணர், அவர் மணந்தது KP Sundarambal.
அவங்க தான் கொஞ்சம்.
கல்கி சதாசிவம் பிராமணர், திரு MS Subbulakshmi.